குரு வணக்கம். இந்த பயிற்சியை நான் செய்ய ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஏழு மாதம் முடிஞ்சிருக்கு. நிஜமாவே இன்ஸ்டாகிராமில் பார்த்த ஒரு லைஃபுக்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பேஜ்னா உங்கள் பேஜ் தான் சார். கண்டிப்பாக அது கண்ணில் பட்டதே கடவுள் செயல் தான். அதில் ஜாயின் பண்ணணும்னு ஒரு எண்ணம் வந்ததே ஒரு நல்ல ஒரு நினப்பு தான் என்றைக்குமே. இது உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இது ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி உடம்பு சுறுசுறுப்பாகவும் இருக்குது. இந்த தேவையில்லாத பயம், எதிர்மறையான எண்ணம் எந்நேரம் வந்துட்டு போகிறது அதெல்லாம் இல்லை. அது வந்தாலுமே எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது நமக்கே தெரிஞ்சிருது. அதே மாதிரி எந்த ஒரு நேரத்துலையும் ஒரு தைரியமாக நம்ம நிற்கிறாப்புல இருக்குது. முந்தி சில விஷயங்களுக்கு அழுகிறது, பயப்படுறது அந்த இது போய் ஒரு தைரியங்கிற ஒன்று இனிமே எப்படி வந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாங்கிற ஒரு தைரியமும் இந்த பயிற்சி கொடுத்துருக்கு. நிஜமாவே உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.